வணக்கம் உங்கள் லெஜண்ட் சரோனாவில் அக்ஷய திருத்தியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு ரூபாய் தள்ளுபடி ரூபாய் தள்ளுபடி அக்ஷய திருத்தியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம் உலகின் மிகப்பெரிய சிங்கிள் டிஸ்பிளே ஜுவல்லரி தி லெஜன் நியூ சரோனா ஸ்டோர் பிரம்மாண்டமாய் பாடி அனைவருக்கும் வணக்கம் அது இப்போ ரெண்டு மூணு வாட்டி சொல்லிட்டாங்க கமல்ஹாசன் பாஸ்போர்ட்டு கமல்ஹாசன் தான் தெரிய வச்சாருந்தேன் அது தனியாக விளக்குக்கு விளக்கு பிடிக்க வேண்டியதில்லை அவர் தனி ஜோதி அவர் நான் வரலன்னா வேற யாராவது என்னை விட கேட்டுக்காரன் வந்து வச்சிருக்கோம் அதான் மோகன் ஐ எம் ஹாப்பி வி ஃபவுண்ட் ஈச் அதர் இவங்க அத சொல்லிக்கிறாங்க இப்ப கூட சொன்னார் சொர்க்க அவர் இருந்ததே சொல்ல சொல்லியிருக்காரு சொல்லிருக்காரு அவருக்கு அதான் பாலாஜி கூட சொல்றாரு அப்படியே சோப் மாதிரி கரைஞ்சி போயின்னு நம்பாரு எங்கிட்டயும் நிறைய வாட்டி சொல்லியிருக்காரு அப்படிதான் போனார் அவர் அதான் அவர் சொன்ன வாசனை இன்னும் அப்படியே இருக்கு சோப்பு போயிடுத்து ஏன் மோகனை பொறுத்தவரலும் அவர் சொன்னது கரெக்டு தான் தப்பி அந்த வீட்டில் பிறந்துட்டாரு தப்பி நான் இந்த வீட்டில் பிறந்துட்டேன் பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணி போங்கல இரண்டு சகோதரர்கள் கொண்ட கதை தான் இன்று வரை தொடரணும் அது நாங்க வந்து பார்த்ததும் பிடிச்சு போயிடுச்சு அப்படின்னாங்க நான் படிச்சதும் பிடிச்சு போச்சு எனக்கு இது எனக்கு எஸ்வி சேகர் நான் ஒரு ட்ராமா போட போட்டேன் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு எதுக்கு நீங்க படித்து அதுல நான் வந்து இது எதுக்கு கொண்டாடுறீங்க நீங்கள் என்னங்க இனிமேல் நான் பேச மாட்டேன் ஏன் துப்பாக்கி தான் பேசும் அப்படினாலும் துப்பாக்கி பேசிடும் அப்படின்னு எழுதிருப்பாரு அந்த ரைட்டர் ரைட் எனக்கு வேணுப்பேன் ஏன்னா அந்த டைன்ஜென்ஷியல் திங்கிங் இருக்குது தெரியுமா அது வந்து பிஆர் இது சரியா காப்படிக்கூடாது மாதிரி எனக்கு தோணும் சில சில சொல்ல முயற்சி அப்படிப்பட்டவர் தான் மோகன் மாதிரி எல்லாம் பண்ண முடியாது எனக்கும் ஆசையா இருக்குன்னு வேணா சொல்லும் அப்புறம் வர்ற ரிசல்ட் நீங்க தான் எதிர்கொள்ளணும் எனக்கு மோகன பொறுத்தவரைலாம் டெய்லி பேசுவாங்கிறது வந்து சும்மா கொஞ்சம் மிகை மாதிரி இருக்கும் எந்த ஊரில் இருந்தாலும் டெய்லி பேசுவோம் அவங்க ஒய்ஃபுக்கும் தெரியும் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் தெரியும் யாரோட பேசிகிட்டு இருக்காங்களாங்கிறது அவங்க பார்த்தோன்னே தெரிஞ்சிக்கிட்டுவாங்க அந்த முகம் அந்த தோரணை ஆற டைம் அதெல்லாம் பார்த்துட்டு சரி இவங்க ரெண்டு பேரும் பேசினு இருக்காங்க ஒரு போய் சாப்பிட்டு தூங்கிடலாங்கிற மாதிரி வீட்டில் இருக்கோம் அண்ட் இஸ் அவருக்கு அன்பு காட்டுறதா பொறாமை காட்டுறதாங்கிற டவுட்டு எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு வருஷம்தான் இருந்தது அப்புறம் இதெல்லாம் எதுக்கு கிடைக்கிறத வாங்கிப்போம் யான் பெற்ற இன்பம் வையகம் பெறுவ அதெல்லாம் பண்ணியிருக்கேன் நான் இன்னும் நீங்கள் பெறாத இன்பம் பலவற்றை நான் பெற்றிருக்கிறேன் அவர்களுடன் நாங்கள் எழுதி முடிக்காத கதைகள் பேசி பாதியில் விட்ட கதைகள் எல்லாமே வெற்றி பெறங்கள் தான் எடுக்க தைரியம் இல்லையா அதுக்கு நேரம் இல்லையா தெரியாது நாங்களாம் கதை பேசுறத யாராவது நானும் அவர்களும் கதை டிஸ்கஷனை யாராவது கேட்டாங்கன்னா இவங்களை யார் சினிமாவில் சேர்த்து விட்டாங்க கீழ்பாக்கத்துல எல்லாம் சேர்த்து விட்டுருக்கேன் இவங்க ரெண்டு பேருக்கும் அசைலத்துல சேர வேண்டியவங்களை சினிமாவில் சேர்த்து விட்டாங்களேங்கிற மாதிரி இருக்கும் ஏன்னா ஒண்ணுமே பேச மாட்டோம் ரெண்டு மூணு வார்த்தை வரும் அதுக்கப்புறம் இவன் வந்து என்ன சொல்றான் என்ன சொல்றான் அப்படி ஒரு வார்த்தை தான் சொல்லிருப்பாரு ரெண்டு பேரும் சிரிக்க ஆரம்பிச்சிருவோம் அவருக்கு தெரியும் அடுத்து எங்க இதுன்னு நானும் வந்து கடத்திட்ட அப்படின்னாரு அந்த பன்சுல என்ன சொன்னதும் புது வண்டி வாங்கி ஒரு கூட்டிட்டு போயிட்டு சார் இப்படி பாக்கு போட்டுன்றாரு நிறுத்தி துப்பணுன்னாரு இல்லை பேசினு காப்படியே பேசலான்னு இவர் சிரிப்பு வந்ததில் கண்ணாடி இறக்கி திருப்பிட்டார் கீழே இறங்கி அவர் வண்டியா ஏன் வண்டியான்னு ஏன் அவர் வண்டியா ஏன் வேண்டியா ஏன் வண்டிதான் அப்படியே இப்போ சிறுத்தை புள்ளி மாதிரி ஆக்கிட்டார் கொஞ்சம் சிறப்பு கலரில் இருந்தது அந்த பூரா வண்டியில் வேகமாக வந்துட்டு ஈசிஆர் ஈசிஆர் ரோட் மேலே யார் யார் மேலே பட்டதோ தெரியாது அது வண்டி நாசம் அன்னைக்கு ஆனால் எனக்கு அது வர்த்தி

ஒவ்வொரு வார்த்தை தான் பேசணும் நான் இப்படி காட்டினேன் ஆக்சன் புரிஞ்சுட்டார் அவர் அண்ட் அந்த அது அதுக்கு ஒரு பெரிய நாளடியார் போயம் இருக்கு உணர உணரும் உணர்வுடையாரை புணர்வை புணரும் இன்பம் தெரிய தெரிந்தும் தெரிவில்லாதாரை பெரிய பெரியுமாம் நோய் நாம் மோகனோடு சேர்ந்ததுக்கான காரணம் முதல் வரி பல பேரோட சேராததுக்கு காரணம் ரெண்டாவது வரி இங்க பல பேர் ரவிக்குமார் நாள்லாம் வந்து எங்களுக்கு கிடைச்ச சந்தோஷமான நாட்களாக தான் நினைச்சிருக்கோம் மோகன் கூட பண்ணது மோகனை இந்த மேடைக்காக நான் பாராட்ட வேண்டிய அவசியம் இல்லை அது உங்களுக்கு தெரியும் எனக்கு தெரியும் அந்த குவாலிட்டி ஆஃப் அ பர்சன் இருக்கு இல்லையா அது வந்து அவர் எழுதின டிராமாவோட பெருசு அந்த மாதிரி மனிதனாக இருப்பதும் காழ்ப்பு வன்மம் இது எதுவுமே கிடையாது தெரியாது அவருக்கு நான் இப்ப சொன்னாங்க இல்லையா பணம் கொண்டு போய் வீட்டில் தான் கொடுப்பேன் கிரெடிட் கார்டு எப்போ வச்சுருந்தீங்களா இப்போ இல்லை இன்னி வரல கிரெடிட் கார்டு கிடையாது இந்த குடும்பத்துக்கே தேர் நாட் பிளாஸ்டிக் தேர் ரியல் ஸ்டப் அது வந்து இந்த ஆச்சானியை பற்றி சொல்லியிருந்தாங்க அவர் யாருங்கிறத நான் சொல்லி நான் வந்து என்னை சான்ஸ்கிரிட் காலேஜில் அனுப்பிச்சாங்க படிக்கிறதுக்கு வரல கடைசியில் ஆச்சாரி தான் எனக்கு சான்ஸ்கிரிட் ஏன்னா அவர் பேசுற சான்ஸ்கிர்ட் எந்த வித்வானும் எந்த வியாசனும் அது அவர் தனி மொழி அவர் சான்ஸ்கிர நினைச்சு அதை எனக்கு கத்து வேற கொடுப்பாரு ரெண்டாவது லைன் சொன்னீங்களே அப்படின்னு கத்து கொடுப்பாரு நானும் அந்த உச்சவார எப்படி உச்சரிக்கணுங்கிறத அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுன்னு இப்போ கரெக்டா இருக்கா அப்படிம்பாங்க ரொம்ப பிரமாதம் உங்களுக்கு என்ன உங்களுக்கு எல்லாம் வரும் அப்படின்னு வாழ்த்திட்டு வேறு போவார் அவ அந்த மாதிரி ஒரு ஆள் இருக்கிறவும் கஷ்டம் இதுவும் உலத்தில் நான் சுவாத்திமுத்தியம்னு படம் பண்ணும்போது எனக்கு ஆச்சாரி தான் ஞாபகம் வரும் அது உலன்னா அவங்க கால் தரையில படுதான்னு ஒரு டவுட் வரும் அப்படியே மிதந்துட்டு இருக்காங்க நம்மெல்லாம் ஜஸ்ட் பேசிங் பைங்கிற மாதிரி இருக்கும் ஆ ஆ அதான் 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 ஆச்சானே அடுத்த படம்லக்கு நடிக்கிறார் ஷோ பொரண்டு படுத்திருப்பார் அது மாதிரி ரொம்ப பிடிக்கும் அவருக்கு ஒருவேளை எனக்கு ஏதாவது இன்ஸ்பிரேஷன் மோகனுக்கு இருந்திருக்கும்னா அவருக்கு கடவுள் பக்தி போக அது ஆச்சானியா இருந்திருக்கும் நினைக்கிறேன் இப்படி போய் சொல்லுவாங்களா இந்த மாதிரி ஒரு விதுவான நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா அந்த மாதிரி மாதிரி அதே இவர் சொன்னார் நம்ம ஜெயராம் மட்டும் பேச முடியாது இது எல்லாமே ஒரே கூட்டம் அது அந்த முன்ன பின்ன சீனை பத்தி சொல்லி முன்னாடி பின்னாடி அதுல நீங்க எவ்வளவு என்ஜாய் பண்ணு நீங்க ஒத்துக்கிறீங்களோ அதை விட ஜாஸ்தி நாங்க என்ஜாய் பண்ணோம் உங்க இருந்ததோ அவ்வளவு சர்பிரைஸ் எங்களுக்கே இருந்தது ஏன்னா அடுத்த டைலாக் இவர் என்ன சொல்வாருனோ நான் என்ன சொல்வாருனோ யாருக்குமே தெரியாது இப்படி பண்ணா அப்படி பண்ணாம திடீர்னு பின்ன அந்த கார்ல சீட்டு இப்படி இப்படி திருப்பி வச்சிருந்தாங்க அதுல அவர் நீங்க பின்னாடி எது பின்னாடினு ஆரம்பிச்சோம் நானும் அவரும் பாத்துனோம் ஒருத்தர் ஒருத்தர் அப்படின்னு கண்ணு பல சரி அவ்வளவுதான் முன்னாடி பின்னாடி அது இன்னி வரலும் பேசிக்காங்க ஏஎன்ன கூட இப்ப வந்து அது பின்னாடி ஏறிங்க vorne முன்னாடி இறங்குறீங்க அப்படிமாங்க பா அன்பில ஏத்துறதா கூட அந்த டயலாக் வரும் இப்ப அந்த மாதிரி நாமேலாம் we were playing இன்னைக்கு ஹாலிவுட்ல டோன்ட் ஆக்ட் கம் ஹியர் டு ப்ளே அப்படிங்கிறாங்க அந்த ப்ளேயை நாங்க எப்போ பண்ண ஆரம்பிச்சோம் நாங்க எல்லாரும் ஜாலியா விளையாடிட்டு இருந்ததோட பலன் தான் நீங்க அனுபவிக்கிறீங்க அது நாங்க அனுபவிச்சு முடிச்சிட்டோம் அது சம்பளத்துக்காக அப்படி வேலை பார்க்க முடியாது இப்படி அதாவது எங்களுக்கு இந்த நட்சத்திரங்கள் அவங்களுக்கு இந்த அந்தஸ்து எங்களுக்கு வேனு கேனு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரூமு அவங்களுக்கு பாய் டச் அப் பண்றதுக்கு எல்லாம் இருப்பாங்க ஆனா லஞ்ச் டைம்ல உட்கார இடம் இல்லாம எல்லாரும் இப்படி இடுக்கிக்கிட்டு அதுல நான் வெஜிடேரியன் வெஜிடேரியன் எல்லாம் கலந்து உட்கார்ந்துருக்கோம் அதெல்லாம் பெருசுப்படுத்தாமல் அது எல்லாரும் ஒன்றா உட்காந்து அந்த இருக்கணும் அந்த கூட இருக்கணுங்கிற அந்த சந்தோஷம் அது சொல்லி கொடுத்தும் வராது காசு கொடுத்தும் வராது அந்த கூட்டத்துல நான் இருந்தேங்கிறது தான் எனக்கு பெருமை ஏன்னா நான் மாட்டு லூசு தனமா இவர் கொடுத்த பட்டம் நெஞ்சந்தான் நான் நினைச்சிக்கிட்டு நான் இந்த உலகத்துக்கே நான் என்ன இவங்க கூடலாம் என்ன வேண்டி கிடக்கு அப்படின்னு நினைச்சிருந்தேன் என்ன எவ்வளவு இழப்பாக இருக்கேன் எனக்கு பாருங்க நான் அதெல்லாம் நம்புறது கிடையாது நான் அதான் ஆமா உலகமே என் கூட இருந்த மாதிரி இருந்தது அதனால அதுல நாயகன் நாயகன் பண்ணேன் சொல்லிக்க என்ன வேணாம் அதாவது எனக்கும் முன்னாடி விண்வெளி நாயகனானது மோகன் தான் என்னை விட்டுட்டு போயிட்டாரு இல்லையா அதனால அவர்தான் முதல் நாயகம் எல்லாரும் நீங்க சொன்ன மாதிரி போய் தானே ஆகணும் அங்க பார்த்துக்கலாம் யாராவது ட்ராமா பாக்குறதா இருந்தால் அங்கே வந்து என்னடா அது நல்ல காரியம்ன்ற இடத்துல இப்படி பேச யாராவது இங்க ஒரு இரநூறு வயசுக்காரர் ஒருத்தர் காட்டுன்னு அதை பத்தி பேச வேண்டாம் சோ இன்னொன்னு அவரை பத்தி சொல்லணும் நான் மோகனை பத்தி சொல்லும்போது தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாரும் தெரியும் நான் எப்படி பேசுவேன்னு தெரியும் அவர் ஒரு கருத்து சொல்லுவார் நாங்கள் பேசுறது வந்து பல சப்ஜெக்ட்ஸ் இருக்கும் இப்போ இவங்க அலையன்ஸை பற்றி சொல்லணும்னா அவங்க பல்லவ மகாராஜா எழுதின அது என்ன மற்ற விலாச பிரகடனம் மற்ற விலாச பிரகடனம் தானே இது இவர் ராஜேந்திர பல்லவன் எழுதின ஒரு சமஸ்கிருத நாடகம் அதையும் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க அவங்க கிரேசி மோகனையும் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க ரெண்டு பேருமே பல்லவ நாட்டை சேர்ந்தவர்கள் தான் இவர் மயிலாப்பூர் அவர் அந்த பக்கம் மாபலிபுரத்துக்கிட்ட ஸோ ரெண்டு பேருமே என்னை பொறுத்தவரையிலும் முக்கியமான ரைட்டர்ஸ் அந்த மாதிரி நாங்கள் பப்பு வெவ்வேறு சப்ஜெக்ட் பேசிட்டு இருக்கும்போது என்னுடைய நாத்தியத்தை இறை மறுப்பை அவர் ஏற்றுக்கொண்ட விதம் வந்து எனக்கு அவர் மேலே நம்பிக்கை ஏற்படுத்தி வணக்கத்திற்குரிய நம்பிக்கை அது அப்படித்தான் நாங்கள் நண்பர்களானோம் என்னுடைய எந்த நற்குணமோ துர்குணமோ அவரை பாதிச்சது கிடையாது எல்லாத்தையும் சேர்த்து தான் ஐ கம் வித் பேக்கெட் அதை எடுத்துக்குவார் அது மாதிரி அதே மாதிரிதான் அவர் வந்து தன்னுடைய கருத்தை திணிக்க மாட்டார் இவரெல்லாம் அப்படிங்க மோகன இவங்கெல்லாம் சண்டைப்படுவாங்க எங்களை மோகன் அப்படி இல்லை அது அது என்ன கருத்து கேட்பே அப்படின்னு கேட்பாரு நானும் மோகனை அப்படிதான் இது ரெண்டு பேர் அறிவும் வளர்ந்ததே தவிர மழுங்கவே இல்லை அதற்கு அப்படி ஒரு சாணைக்கல் இதுல யார் கல் யார் கத்தின்னு எங்களுக்கே தெரியாது எப்ப உரசிச்சின்னு கூட தெரியாது எங்களுக்கு ஆனா ஷார்ப்பா இருந்ததுக்கான காரணம் இந்த மாதிரி நட்புகள் தான் இந்த புத்தக போட வேண்டியது ரொம்ப முக்கியம் எங்கே இனிமே உவேசாலாம் வருவாங்களா தெரியாது இந்த மாதிரி இருக்கிறது தான் இதை நம்ம தான் கடமையா எடுத்து செய்யணும் அது பண்ணியே ஆகணும் அப்படி இன்னைக்கு யோசிச்சு பாருங்க அந்த மாதிரி ஒருத்தர் பைத்தியக்காரத்தானவங்க போய் தேடி ஊர் ஊரா தேடி இது பண்ணலன்னா தமிழ்னு சொல்லிக்கிறதுக்கு என்ன முடிஞ்ச இது நம்ம கடமை இது நம்ம இருந்தோங்கிறத சொல்லிக்கிறதுக்கு இது மட்டும்தான் சான்று நீங்க கல்லறையெல்லாம் காட்டக்கூடாது சான்று இதுதான் நாளைக்கு நானும் தான் கரெக்ட் பத்து நாடகம் போடட்டும் இன்னும் நான் சொன்னேன் ரெண்டு இளைஞர்களை இன்ட்ரடியூஸ் பண்ணீங்க நீங்க இன்னும் நிறைய இளைஞர்களை சேர்த்துங்க அப்படின்னா அதை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க இன்னும் நிறைய பேர் நாடகத்தை போடட்டும் அதை போய் நீங்க பாருங்க சோ பார்த்தா இல்லையா உங்க நாடகத்தை அது பண்ணியே ஆகணும் நான் நான் வந்து மாதிரி இந்த வந்திருக்கேன் வந்திருக்கேன் பாலச்சந்தர் சார் கூட மோகன் கூட வந்திருக்கேன் மோகனுக்காக வந்திருக்கேன் இந்த இடத்துல எனக்கு நிறைய நினைவுகள் இருக்கு அபூர்ராங்கள் அந்த மிருதம் வாசிக்கிறது நினைத்தாலே நீக்கம் பண்றது அங்க இருந்து பாடு ரஜினி இதெல்லாம் அப்படியே எனக்கு அந்த காட்சி ஞாபகம் அவருக்கு பாலச்சந்திரன் சுத்தி சுத்தி நகம் கடிச்சு பின்னே இருப்பாரு அவரு அப்புறம் இல்லாம கொஞ்சம் நகம் வளர்றதுக்கு ஏதாவது மருந்து பாக்கணும் அவருக்கு நகமே இல்லை இன்னைக்கு ஐடியா வராம போயிட போகுதுன்னு நாங்கள் அங்க இருக்கின்றது அடிச்சு நிற்போம் இது ரொம்ப ஹாப்பியா நான் வந்த அகேஷன் தனியா என்ன யாராவது மீட் பண்ணிருந்தாங்க இது வேற கூப்பிட்டுருக்காங்க இன்னைக்கு அது வேற போகணுங்கிற சிப்பெல்லாம் எனக்கு இருக்காது இந்த விழாவை பொறுத்தவரைக்கும் அது அவங்களுக்கு தெரியும் இதுக்கு மேல அங்க வேற போனோம் அப்படின்னு அங்க போறதுதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி இங்க வந்துட்டேன் நான் இவங்க எல்லாருமே அதுக்கு தான் வந்திருக்கேன் அது வந்து இட்ஸ் இட்ஸ் ப்ரசன்ஸ் அவருக்கு சோல்லாம் கூட சொல்றேன் அது வேற இது மாதிரி இருக்கு அவர் அது அந்த பிரசன்ஸ் நீங்கவே நீங்காது நான் எனக்கு என்னமோ ஒரு சீன் காமெடி சீனோ அல்லது வேற படத்துல பாக்குற காமெடி சீனோ வந்தா நான் மோகனோட பேசிப்பேன் மனசுக்குள்ள பதிலும் பண்ணுங்க நூத்தி இருபது வருஷங்கிறது வந்து உங்களுக்கு தெரியாது சினிமா கம்பெனி நடத்துற என்ன கேளுங்க நான் சொல்றேன் நாப்பத்தஞ்சு வருஷமா நடத்திட்டு இருக்கேன் எவ்வளவு கஷ்டங்கிறது எனக்கு தெரியும் ஏவிஎம் கேளுங்க எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல நடத்திட்டு இருக்காங்க அவங்களுக்கு தெரியும் எவ்வளவு கஷ்டம் அதுவும் புக் பப்ளிகேஷன் படிக்கிற பழக்கம் குறைந்து கொண்டு வரும் காலம் ஆனா கவலையப்படாதீங்க டிஜிட்டலி படிப்பாங்க கண்டிப்பா அது நடக்க தான் போகுது லாங்குவேஜுக்கு ஒரு மரியாதை எப்போவுமே உண்டு நான் அரசியல் பேசலைங்க எப்போவுமே எப்பவுமே உண்டு அதில் கை வைக்க முடியாது அது எந்த டிஜிட்டல் எந்த டெக்னாலஜி வந்தாலும் லாங்குவேஜ் இருக்கும் அதை அது செழுமைப்படுத்துவோம் கல்லில் கீத்து கீத்தாக நம்ம மொழி இன்னைக்கு வட்ட வட்டமாக இல்லையா டைப்ரைட்டருக்கு தன்னை அசிமுலேட் பண்ணிக்கலையா அந்த மாதிரி நடக்கும் சினிமாவே அதை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது எனக்கு என்ன இதெல்லாம் இருந்து அவருக்கு எல்லாம் இருந்து அவர் வரைய ஆரம்பிச்சுருந்தா என்ன என்னென்னமோ போயிருக்கோம் அவர்களுக்கு தெரியும் நாங்கள் சிவம் ஷூட்டிங்னு நினைக்கிறேன் அந்த கடைசி சீன் புழைச்சி போகன்னு சொல்கிற சீன் போது மழை வந்துருச்சு நாங்கள் மூணு பேரும் ஒதுங்கி ஷட்டருக்கு பின்னாடி நின்றுட்டு இருந்தோம் அண்டு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இட்ஸ் அ மேட்டிங் ஆஃப் மைண்ட்ஸ் அங்கே நடந்தது வெவ்வேறு வெவ்வேறு துறை எல்லோருமே அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குது அண்டு அவர் தப்பாக காசிப் பண்ணி நான் பார்த்ததே கிடையாது காசிப் கூட ஒரு ஜோக்காக தான் வரும் உழுந்து உழுந்து புரண்டு புரண்டு சிரிச்சிருவோம் என்ன சார் இது ஐயோ நான் சொன்னேன்னு சொல்லிடாதீங்க அவர் ஏற்றுக்காத ஜோக் வந்து படால் ஏதாவது வந்துடும் அவருக்கு அதில் யாராவது சம்மந்தப்பட்டு அதில் ஹர்ட் ஆகிடுவாங்கன்னு தெரிஞ்ச சார் சார் நான் சொன்னேன்னு சொல்லிடாதீங்க சார் இது ஏதோ வாயில் வந்துடுத்து அப்படிம்பாரு ஹீ சோ கைண்ட் அண்ட் சில விஷயங்கள் நான் சொல்லாம என்ன தெரியல உதிய பர்மேஷன் சொல்றேன் அவருக்கு உடம்பு சரியில்லாத போது எனக்கு தெரியல நான் அவங்க அப்பா வேற காலமாயிட்டார் நான் அவரை கூப்பிட்டு அப்போ வாய் கொஞ்சம் குளற மாதிரி இருந்தது நான் என்ன அப்பா இல்லைன்றதுனால தண்ணி விட ஆரம்பிச்சுட்டீங்களா நீங்க அப்படின்னா இல்லையே இல்லையேண்ணா இந்த இந்த கதையெல்லாம் உடாதீங்க பாம்பின் கால் பாம்பரியன் அப்படின்ட்டு நான் அவர் கொஞ்சமாக சிரிச்சுட்டு சரி நான் அப்புறம் ரொம்ப குளர்றதே என்ன அப்படின்னாரு பாருங்க எங்கிட்ட டப்பாய்க்க முடியாது அப்படின்னு வச்சுட்டேன் அப்புறம் கூப்பிட்டு சொல்லியிருக்காரு நீ வேணா போய் சொல்லிட எனக்கு உடம்பு சரியில்லைன்னு என்னை வெஞ்சு நாம அது அண்ணன் சொல்ற வார்த்தையே கிடையாது தம்பி சொல்ற வார்த்தை அது பட் அண்ணன் சொன்னா அது எனக்கு ஒரு அண்ணன் வாய்ந்த மாதிரி மோகனுக்கு இப்படி ஒரு தம்பி வச்சிருக்காரு அது அண்ணனை விட்டு தனியா இருக்கிற சோகம் என்னங்கிறது பாலாஜிக்கும் எனக்கும் புரியும் அதையும் சொல்லணும் எல்லாம் சிரிச்சுட்டு போயிட்டா இப்படி கொஞ்சம் நமக்கு மனசுக்கு இதமான விஷயமும் பேசணும் அது கொஞ்சம் கனமா கூட இருக்கும் நன்றி என்னை இந்த விழாவுக்கு அழைத்ததற்கு அது நல்ல திறமையாளர்கள் இருக்கிற இடத்துல தன்னால வரணும் இந்த ஸ்பீச்செல்லாம் நான் எழுதினா வரல

அதை நீங்க அப்படி நினச்சிடாதீங்க ஏன்னால் அந்த கருணை காட்டினதுனால தான் பாலச்சந்தர் காட்டினதா இருந்தால் இன்றைக்கி நான் ரஜினி சார் ஸ்ரீதேவி சிரஞ்சீவி எல்லாருமே அதை மாதிரி நீங்களும் கருணை காட்டுங்க நானும் கிரேசி கிரேசிமோகன் ராமில் நடிச்சிருக்கேன்னு ஒரு ஐயாயிரம் பேர் சொன்னால் என்ன உங்களுக்கு தொடர்பு ஒரு ஆடிக்கோரியமே உட்காந்து நானும் அடிச்சிருக்கேன் ஆனா இன்னைக்கு பாக்குறேன்னு சொல்லி வந்து பார்த்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் அட்லீஸ்ட் எனக்கு சந்தோஷமா இருக்கும் அது மோகன் சந்தோஷப்பட்ட மாதிரிதான் அதனால உங்களுக்கு இங்க மோகன் இல்லையெல்லாம் கவலைப்படாது நான் இருக்கேன் வணக்கம் உங்கள் லெஜெண்ட் சரோனாவில் அக்ஷய திருத்தியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி அக்ஷய திருத்தியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம் உலகின் மிகப்பெரிய சிங்கிள் டிஸ்பிளே ஜுவல்ரி தில்லஜன் நியூ சரோனா ஸ்டோர்ஸ் பிரம்மாண்டமாய் பாடி